Idhayam wishes you a very happy new year.
சத்தீஸ்கரில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் நான்கு நக்சலைட்டுகள் கொல்லப்பட்டனர். சத்தீஸ்கரின் நாராயண்பூர், தண்டோவாடா மாவட்டங்களின் வனப்பகுதியான அபுஜ்மார் வனப்பகுதியில் சனிக்கிழமை மாலை நக்சலைட்டுகளை தேடும் பணியில் பாதுகாப்பு படையினர் ஈடுபட்டனர். சிறப்பு பாதுகாப்பு படை மற்றும் வன பாதுகாப்பு படை வீரர்கள் இணைந்து நடத்திய தேடுதல் வேட்டையில் வனப்பகுதியில் பதுங்கியிருந்த நான்கு நக்சலைட்டுகள் கொல்லப்பட்டனர். இதுகுறித்து கூறிய பஸ்தார் பகுதியின் ஐஜி சுந்தர்ராஜ், நேற்று இரவு நிகழ்ந்த மோதலில் நான்கு நக்சலைட்டுகள் கொல்லப்பட்டனர். இந்த மோதலில் வன பாதுகாப்பு படையைச் சேர்ந்த தலைமை காவலர் சன்னும் கரம் என்பவர் உயிரிழந்தார். நக்சல் சீருடையில் இருந்த நான்கு நக்சலைட்டுகளின் உடல்கள் கைப்பற்றப்பட்டன. மேலும் அவர்கள் பயன்படுத்திய ஏ கே ஃபார்ட்டி செவன் மற்றும் எஸ் எல் ஆர் ரக துப்பாக்கிகள் உள்ளிட்ட ஆயுதங்கள் சம்பவ இடத்திலிருந்து மீட்கப்பட்டன. அப்பகுதியில் தேடுதல் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது என ஐஜி சுந்தர்ராஜ் கூறினார். துப்பாக்கிச் சண்டையில் காவலர் பலியானதற்கு இரங்கல் தெரிவித்த முதல்வர் விஷ்ணு தியோசாய், நக்சல் அச்சுறுத்தலை முடிவுக்கு கொண்டுவரும் வரை போராட்டம் தொடரும் என்று அறிவித்தார்.